மதம், அப்புறமேட்டு கேஸ்ட்டு, இதெல்லாம் எங்களுக்கு பெருசு இல்லை சார். நான் ரொம்ப அதிகமாக லவ் பண்ணுறேன், அவங்க என்னை அதிகமாக லவ் பண்ணுறது எனக்கு புரியுது.
ஆக்சுவலாக இதுதான் நான் சொல்ல வந்தேன். உங்களுக்கு எக்ஸாம்பிளாகவே அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் மதம் மாறிட்டா என் மதம் போயிடும் நினைக்கிறீங்க. அப்போ இங்கே காதல் மதம்னு ரெண்டு வச்சாங்க அப்படின்னா அவங்க மதத்தை தூக்கி பிடிச்சிட்டாங்க. இப்போ உங்ககிட்டயும் அதே தான் இருக்குது, காதல் மதம், இந்த ரெண்டில் எதை எடுக்கிறேன்னு. அவங்க மதம் எடுத்த மாதிரி நீங்களும் மதத்தை எடுத்துட்டீங்க. அவங்க மதத்தை எடுத்தப்போ நீங்கள் காதல் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் அவங்களோட சேர்ந்துருப்பீங்க. நான் தான் சொன்னேன், லாஸ் யாருக்கு? Loss is for you. இப்போ ஆக்சுவலாக நிறைய சீரியஸாக பேசணும். நான் ஸ்டார்டிங் இன்ட்ரோ பேசும்போது ஒன்று சொன்னேன், அது மாதிரி முன்ன வந்து பெண்களுக்கு எக்ஸ்பிரஸாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஆப்ஷன்ஸ் கம்மியாக இருந்தது. பட் இப்போ வந்து அதுக்கான ஸ்பேஸ் கொஞ்சம் வெளியே வந்திருக்கு அப்படின்னு. ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இங்கே நிறைய பாய்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் இப்போ இவங்களை காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு கவிதை ஒன்று சொல்கிறீங்க.
ஐயோ
கவிதையா சார்? கவிதைலாம் வராது சார்.
சரி ஓகே, ஏதோ ஒன்று.
ஃபர்ஸ்ட் ரோல தேர்ட் கை ஓகே, லைக் பார்க்க ஜிம் பாடி மாதிரி கொஞ்சம் ஃபிட்டாக அழகாக இருக்காங்க.
மைக் ஜிம்பாடி மாதிரி ஃபிட்டாக அழகாக இருக்கா இல்லையா?
ஆ நல்லா இருக்காங்க.
ஜிம்முக்குத்தான் போக சொன்னியே போனேனே அஜித்துன்னு நான் நினைச்சேன்.
லைக் இவ்வளோதான். இப்போ கூட அவங்ககிட்ட கேட்டிங்களா, ஆ ஓகே, இவ்வளோதான் அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸே இருக்கும். காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், what ever, எந்த விதத்தில் பசங்களுக்கு புடி.
அவங்க என்ன இதுக்கு அவ்வளோதாம்மா கொடுக்க முடியும் அப்படிங்க.
இப்போ இதுக்கு வந்து நான் நிறைய பேசியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தா அது எவ்வளோ பெருசாக ஆக்குறாங்க பாரு.
சரி ஓகே, வேற
ஃபர்ஸ்ட் ரோல மிடிலாக இருக்கவர், பிளாக் ஷர்ட். ஆக்சுவலி நான் வந்ததுலேருந்து நோட் பண்ணேன். அவர் அவர் பிரதரோட அவரை கூட கூப்பிட்டு பேசினேன், ஏன் அவர் சிடு சிடுனே இருக்காரு, ஒரு மாதிரி ரூடாகவே இருந்தார். அந்த அது அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு குழந்தைத்தனம் இருக்கும்னு கண்டிப்பாக தெரியும். அவர் கொஞ்சம் பார்க்க ரூடாக ஒரு மாதிரி க்யூட்டாக அழகாக இருக்கார். அதனால்
அவங்க மட்டும் இல்லை சார், இவரே வந்தோடனே கேட்டார் சார், என்னங்க நான் கூட வந்ததுலேருந்து எல்லாட்டையும் பேசிக்கிட்டு இருந்தேன், உங்களை பார்த்தா ரூடாக இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு, அதான் உங்கள்கிட்ட பேசவே இல்லை, பக்கத்தில் உட்காந்து பேசவும் ஜாலியாக பேசுறீங்க அப்படின்னா. இது இப்போ இல்லை சார், ஸ்கூல்ல இருந்து இந்த பஞ்சாயத்து சார், காலேஜ் போன டைமும் சார், இருக்க பிள்ளை ஃபுல்லாக எல்லா பசங்கிட்ட போய் பேசும் சார். என்னைய பார்த்தா மட்டும் ஏதோ பிடி வாத்தியார் மாதிரி என்கிட்ட மட்டும் வந்து பேசவே கேட்டேன்
நீ ஏன் எப்போ பார்த்தாலும் சொல்கிற வரப்பாவே வச்சுட்டு இருக்க?
சார். அது நம்ம ஊர் இது அப்படியே வந்துருச்சு, என்ன பண்றது, அதனால ஏன் மாத்திக்க முடியல, சின்ன வயசுல இருந்து அப்படியே பழகிட்டேன்.
சார் நான் அதவே ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக தான் சார் சொன்னேன். அது கொஞ்சம் பார்க்க க்யூட்டாக இருக்கு. ஆக்சுவலி ரூ ரூடாக இருக்க பசங்களாம் கொஞ்சம் உள்ள க்யூட்டாக இருப்பாங்க, அதனால அதை சொன்னேன்.
அப்போ அதையும் கூட நீ வெறப்பா வந்திருக்க. சரி ஓகே, ரூடா ரூடா இருந்தா பிடிக்குமா?
ஆ என்ன ரூடாக இருக்கிறதுல என்ன சார் தப்பு? ரூடாக இருக்க பசங்க கிட்ட கொஞ்சம் அவங்கள நம்ம டாமினேட் பண்ண வச்சுக்கோங்களேன், அவங்க குழந்தை மாதிரி மாடுவாங்க. அது கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். நீ வெளியே வரப்பா இருப்ப, இங்கே என்கிட்ட நீ பூனைக்குட்டி தானே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
செகண்ட் ரோல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவருக்கு
ம், நீங்க தான்.
அவர் அப்பத்துலேருந்து கீழே குனிஞ்சு சிரிச்சிட்டு இருக்காரு. அது ரொம்ப அழகா இருக்கு.
சொல்லவே இல்ல.
சின்னதாக ஒரு கவிதை மாதிரி சொல்கிறேன். உன் குறுநங்கையை என் குறு குறு பார்வையிலிருந்து தள்ளி வை, நான் கொஞ்சம் குழப்பத்திற்கு ஆளாகிறேன்.
என்ன ரைமிங்கா பேசுற?
நல்லா இருந்துச்சு ப்ரோ, thanks.
Mother ரெண்டு லைன் மட்டும் ஆக்சுவலாக இவங்களை பார்த்தோன்னே தோணுச்சு.
அவங்கள பார்த்த உடனே தோணுச்சா?
தோணுச்சு. பெண்ணின் விழிகளுக்கு இவ்வளவு பலமா, பகைத்தேன் என் கனவு தேவதையை.
என்ன தோணுச்சு? நீங்க சொல்ற கவிதை அவங்க வெக்கப்படணும்.
வெக்கப்படுங்கம்மா.
என்ன நம்ம பக்கம் திரும்பிட்டா?
அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்சுவலாக, மென்டலாக ரொம்ப ஸ்ட்ராங் அவங்க.